முருகப்பெருமான் அருள் பெற்ற குழந்தைகள் எந்த மாதத்தில் பிறக்கும் என்பதை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு வருடத்தில் இருக்கும் பன்னிரண்டு மாதங்கள் குறிப்பிட்ட மாதத்தில் மட்டும்தான் முருகப்பெருமானின் அருள் இருக்குமாம். அப்படி முருகனின் அருள் முழுமையாக கிடைக்கும் மாதங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு முருகனின் அருளும் அனுக்கிரகமும் அம்சமும் முழுமையாக கிடைக்கும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த மாதத்துல பிறந்த குழந்தைகளுக்கு மட்டும்தான் முருகனின் அருள் இருக்குமா? அப்போ மற்ற மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு முருகனின் அருள் இருக்காதா என்று நினைக்கிறீர்கள். உங்களுடைய சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன். முருகனை வழிபடும் அனைவருக்கும் முருகனின் அருளும் முருகன் அவர்களுடைய பக்தர்களுக்கு எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் சமமாக அருள் புரிவார். அப்போ ஏன் இந்த மாசத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் முருகன் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்கன்னு கேட்பீங்க. இதற்கான காரணத்தை ஆன்மீகத்தில் கூறியுள்ளார்கள். சில கோள்களின் சேர்க்கையினாலும் நட்சத்திரங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களாலும் குறிப்பிட்ட மாதங்களில் மட்டும் செவ்வாய் கிரகத்தின் பார்வையும் முருகனின் நேரிடையான தாக்கம் ஏற்படுவதால் அந்த மாதங்களில் இருக்கும் குழந்தைகளுக்கு முருகனின் அருள் இயற்கையாகவே கிடைக்கும். இந்த மாதத்தில் பிறக்கும் குழந்தைகள் முருகனின் பக்தர்களாக இல்லை என்றாலும் முருகனின் அருள் கிடைக்கும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. பன்னிரண்டு மாதங்களில் ஒன்று கிடைக்கும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. பன்னிரண்டு மாதங்களில் ஒன்றான வைகாசி மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இயற்கையாகவே முருகனின் அருள் கிடைக்குமாம். இது எதனால் என்றால் முருகன் அவதரித்த மாதம்தான் வைகாசி. இவர் வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பாரு. அதனால் இந்த மாதம் முழுவதும் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு முருகனின் அருள் முழுவதும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதிலும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். இந்த வைகாசி மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு இயற்கையாகவே முருகன் மீது பக்தியும் அன்பும் அளவுக்கு அதிகமாக இருக்கும். மேலும் இவர்கள் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். மேலும் இன்னொரு மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் முருகனின் அருள் இருக்குமாம். அதாவது கார்த்திகை மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு முருகனின் அருள் முழுமையாக கிடைக்கும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் முருகனுக்கு வழிபாடு செய்வதன் மூலம் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். நீங்க இந்த ரெண்டு மாசத்துல பிறந்திருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.